ஜயன்கன்குளம் பிரதேச விவசாயிகள் கவனயீர்ப்பு போராட்டம். முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் கமல்ல சேவைகள் நிலையப் பிரிவுக்குட்பட்ட அயன்கன்குளம் பிரதேசத்தைச் சேர்ந்த விவசாயிகள் தமக்கான மேலதிக விதைப்பு தண்டத்தை அறவீடு செய்வதை நிறுத்துமாறும் உரிய பிரதேச கமக்கார அமைப்பை புனரமைக்குமாறும் கோரி கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்துள்ளனர். முல்லைத்தீவு வவுனிக்குளம் நீர்ப்பாசன திணைக்களத்தின் கீழுள்ள அயன்கன்குளம் குளத்தின் கீழ் கடந்த 2023 சிறுபோக நெற்செய்கையின் போது விவசாயிகளால் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக செய்கைக்கான தண்ட அறவீட்டை நிறுத்துமாறும் அல்லது கால அவகாசம் வழங்குமாறு கோரியும் குறித்த பிரதேச கமக்கார அமைப்பை புனரமைக்குமாறு கோரியும் 1/4/2024 முதல் 11 வரை மணிக்கு துணுக்காய் கமல்ல சேவை நிலையம் முன்பாக குறித்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. தொடர்ந்து விவசாயிகள் தமது கோரிக்கை அடங்கிய மகஜரை துணுக்காய் கமல்ல சேவைகள் நிலையத்தின் கம் நல அபிவிருத்தி உத்தியோகத்தர் விவசந்தன் அவர்களிடம் கையளித்தனர். மகஜரை பெற்றுக்கொண்ட கமல்ல அபிவிருத்தி உத்தியோகத்தர் உயரதிகாரிகளுடன் கலந்துரையாடி தீர்வொன்றை பெற்றுத் தருவதாக உறுதியளித்தார். இதனையடுத்து துணுக்காய் பிரதேச செயலகத்திற்கு சென்று தமது கோரிக்கை அடங்கிய மகஜரை துணுக்காய் பிரதேச செயலாளர் திரு இரமேஷ் அவர்களிடம் கையளித்தனர். மகஜரை பெற்றுக்கொண்ட பிரதேச செயலாளர் சம்பந்தப்பட்ட தரப்புகள் அனைவருடனும் கலந்துரையாடி ஒரு வார காலத்தில் உரிய பதில் ஒன்றை வழங்குவதாகவும் தெரிவித்திருந்தார்.
வேண்டாம் வேண்டாம், மாற்று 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 மாற்று. எம்மை பார்க்க, எம்மை பார்க்க, எமது கோரிக்கையை ஏற்க, எமது கோரிக்கையை ஏற்க. நாங்கள் இது சார் என்னென்னா, ஐயங்கன்குளம் விவசாயிகள் மேற்படி விடயம் தொடர்பாக எமது கமக்கார அமைப்பின் நிர்வாகத்தை புதிதாக மாற்ற வேண்டும் என்றும், தற்பொழுது தெரிவு செய்யப்பட்டுள்ள நிர்வாகமானது எமது விவசாயிகளின் கோரிக்கையை புறந்தள்ளி எதேச்சதிகாரமாக செயற்படுவதோடு எமக்கு தேவையான எமது கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு எந்த விதமான முன்னெடுப்புகளையும் முன்னெடுக்கவில்லை என்பதோடு, கடந்த 2023ஆம் ஆண்டு சிறுபோகச் செய்கையிலே நாம் சிறிதளவு மேலதிகமாக விதைத்திருக்கின்றோம். இதனை அளவீடு செய்தது சிறுபோக அறுவடையின் போதே கடந்த சிறுபோக செய்கையின் போது நாங்கள் படைப்புழு தாக்கம் மற்றும் தத்தி தாக்கத்தில் எமது விவசாய நிலங்கள் அழிவடைந்தது. அதே போன்று கடந்த 2024-23 காலபோகத்திலும் முற்றுமுழுதாக எமது நெற்செய்கை பாதிக்கப்பட்டதோடு எம்மிடம் தற்பொழுது கட்டுவதற்கு எந்த விதமான வசதியும் இல்லாததால் நாம் பல தடவைகள் கோரிக்கை முன்வைத்து எமது கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் எமது தொழிலை நாங்கள் கைவிடுவதே எமது இந்த தற்போதைய சிறுபோக நீர்ப்பங்கின் தீர்மானமாக அமைந்திருப்பதால் இது தொடர்பாக எமக்கு சாதகமான முடிவினையும் எமது வாழ்வினை ஒளியேற்றுவதற்கு தங்களால் இயன்ற தீர்மானங்களையும் எடுத்து எமது வாழ்வில் ஒளியேற்ற வேண்டும் என்று ஐயங்கன்குளம் விவசாயிகளாகிய நாங்கள் தங்களை கேட்டு நிற்கிறோம்.
செய்து நாங்கள் இப்போ எவ்வளோ காலம் ஒரு பொதுச்சபையில் வச்சு தான் நாங்கள் தெரிவு செய்த நாங்கள் அந்த இடத்துல வச்சு பொதுச்சபையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிலையில தான் நாங்கள்
அது என்ன சார், நீங்கள் வந்து அரசாங்க வேலை வர்றது ஜனம் ஃபுல்லாக வயல் கூலி செய்கிறாங்கல்லாம் நீ வெட்டக்கு
ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேலை சார். நாங்களும் விவசாயிகள் சார். நாங்கள் வயல் வெட்டி கொண்டு போய் 500 ரூபா மாடு மேய்ச்சாக்களை கொடுத்து தான் 100 ரூபா வந்துருங்க.
எல்லாமே ஏன் செய்றீங்க? அப்போ 20 பேர் 360 பங்காளி 20 பேருடனே நீங்கள் சமக்கார அமைப்பு தெரிவிங்க.
20 பேர் தான். அது ஒரு பிரச்சனை இருக்குதானே சார்.
அப்போ கூலிக்கு போகிறவன் கூலி வேலையை தான் பார்ப்பான் வழிய. இப்போ நீங்கள் இந்த கூட்டமைக்க நீங்கள் சமக்கார அமைப்பை தெரிஞ்சிருந்தீங்கன்னா ஜனக்கணக்கு வந்தது அப்போ
அதே மாதிரி சார் அளக்கேக்கலையும் நாங்கள் வெட்டி கொண்டு இருக்க அளவட்டது. அப்ப நாங்கள் வேற ஆள் வெட்டி கொண்டு இருக்க நாங்கள் அளந்து கொண்டு அதான் முதலே அளந்துருக்கலாம்.
அப்போ அளவு வெட்டுறது அறவாசிக்கானி வெட்டி முடியத்தான் திரும்ப அளவு நடப்பட்டது.
எல்லாமே ப்ராப்ளம் இல்லை. அதுக்காக நாங்கள் வட்ட மாட்டோம்னு சொல்லல. நாங்கள் கைதை விட்டதை நாங்கள் ஒப்புக்கொள்றோம்.
இல்ல இல்ல அது
ஆனால் இது அளந்ததை வந்து நாங்கள் வெட்டி கொண்டு இருக்க விவசாயிகளுக்கு வேலை நடந்து கொண்டு இருக்கலாம் அளவட்டது.
வெட்டி அரைவாசிக்கானி வெட்டினா அப்புறம் தான் அளவட்டது. அரைவாசிக்கானி வெட்டினா அப்புறம் அளவட்டது.
அதை விட சார் என்ன ஒரு பிரச்சனைன்னு சொன்னா விதைக்காத காணியை சேர்ந்து அளந்து போட்டு பதிஞ்சு வச்சிருக்கிறான்.
இதெல்லாம் எந்த அணி தான் வெட்டினா அப்புறம் சார் அளந்தது.
அது என்னன்னு ஏற்றுக்கொள்றது? அது என்னன்னு ஏற்றுக்கொள்றது? கழிவு இருக்கு தானே சார். எந்த வயல் காணியும் இதுக்கே கழிவு இருக்குது. அதே என்னென்னு சேர்த்து அளந்து வேல் கொண்டு வந்து எங்களை பதிவுக்கு கொண்டு வருவினோம்.
அதில் வந்து தொழில்நுட்ப உத்தியோகத்தரெல்லாம்
ஓ, அவையில் அளந்து அதே நேரத்தில் அமைப்பு சொல்லியிருக்க கழிச்சு அளக்க சொல்லி, ஆனா அவையில் அளக்க இல்லை. அப்படியே கிடந்ததை காணியை சுற்றி அளந்து போட்டு போடுறேன்னா என்னடா செய்யறது?
பசலை பட்டியலில் என்ன காணிகள் அளந்துக்கிறோம், அதே மாதிரி தான் அளந்துருக்கோம். காலபோத்தில் நாங்கள் விதைக்கிறோம், சிறுபோகத்தில் நாங்கள் கழிச்சு தான் வயல் விதைக்கிறோம். ஆனால் அதுக்கெல்லாம் சேர்த்து தான் அளந்துருக்கோம்.
அளந்து அதை என்னென்ன
சரியான பசலை காசு போடுறாங்க ஏக்கர் அப்படி காலபோத்தில் போடுற காசு மாதிரி இருக்கு.
விதைக்காத காணியும் சரி விதைக்கிறது முழு புலன் சார். என்னன்னா வெட்டி கொண்டு கேட்க ஒரு தான் நிற்க மாட்டான், கவனிக்காம ஒரு தான் நிற்க, அவன் வேலையை தான் பார்ப்பாங்க, கூலிக்கு தான் வேலை வாங்க இல்லை, அதாவது அரசாங்க உத்தியோகம் பார்க்குறாங்க இல்லாங்க.
சரி, நாங்கள் ஒருக்கா இந்த சமக்கார அமைப்பு தொடர்பாக உதவி ஆணையாளரோட நாங்கள் ஒருக்கா கதைச்சிட்டு உடனடியாக ஒரு பொதுக்கூட்டம் வந்து நாங்கள் அரேஞ்ச் பண்ணுவோம். சரி
அது சார் என்னுடைய சார் பங்கு வேறு யாரை கொடுத்து விதைச்சாரு. எந்த காணியும் கொடுத்து எந்த காணியும் கொடுத்து தான் அவருக்கு தான் கொடுத்தேன்.
இது முழு பிள்ளையும் அமைப்புல உள்ள பிள்ளை தான் ஒழிய மற்றபடி எங்கள்ட்ட எந்த பிள்ளையும் இல்லை.
இது பங்கு
முழுக்க அமைப்பு செய்த வேலை தான்.
இதான் அளந்தே வேற அளந்துட்டு போனோம் இல்லையா கேட்க.
ஆனால் இந்த சமக்கார அமைப்பு சம்மந்தமாக வரைக்கும் முதல்ல காய்ச்சிட்டு வந்துருக்கலாம். சமக்கார அமைப்பு பொதுக்கூட்டத்தை
இல்லை சார், நாங்கள் இங்கே
இல்ல, அது நாங்க சொல்ல நாளைக்கு லீவு கொடுக்குறோன்னு சொல்லிடலாம்.
அலுவல தந்த நான் காய்ச்சிட்டு போகணும்.
கண்டம் கட்ட கண்டம் கட்ட எம்மை பார்க்க எம்மை பார்க்க விவசாயி என்ன விவசாயி என்ன?
விவசாயி என்ன? விவசாயி என்ன? கண்டம் கட்ட, கண்டம் கட்ட, கண்டம் கட்ட. கொலையா செய்தோம், கொலையா செய்தோம், கொலையா செய்தோம், கொலையா செய்தோம். கண்டம் கட்ட, கண்டம் கட்ட.